வெள்ளித்திரையில் அறிமுகமாகி இருக்கிற மகாநதி சீரியல் விஜய் முதல் படமே ஹீரோ தான். ஸோ என்ன ஏது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் இளைஞர்களினுடைய ஃபேவரட் சீரியலாக ஒளிபரப்பாகிட்டு வருது இப்போ மகாநதி சீரியல். இப்போ கதையில் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக காவேரி அண்ட் விஜயினுடைய ரொமான்டிக் காட்சிகள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டு பேரையுமே சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கெஞ்ச ஆரம்பிக்க அவங்களுக்கு ஒரே சர்ப்ரைஸ் காட்சிகளாக இந்த வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியினுடைய ரொமான்ஸ் காட்சிகள் பயங்கர சூப்பராக ஒளிபரப்பாக்கிட்டு வருது. அடுத்த வாரம் கண்டிப்பாக இயக்குனர் டென்ஷன் ஏற்றி விடுவார் அப்படிங்கிறது மட்டும் ரசிகர்களுக்கே நல்லாவே தெரியுது. அண்ட் மகாநதி சீரியலில் நடித்ததன் மூலியமாக தமிழ் சினிமா இளசுகளினுடைய மனசை கொள்ளை கொண்ட விஜய் அப்படிங்கிற சுவாமிநாதன் பார்த்தீங்கன்னா இப்போது கன்னட மொழியில் தன்னுடைய முதல் திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. கமரோட்டு 2 அப்படிங்கிற கன்னட படத்தில் பார்த்தீங்கன்னா கமிட் ஆகி நடிச்சு முடிச்சிருக்கிறாரு சுவாமிநாதன். இதில் அஜித்தோட ராஜா அப்படிங்கிற படத்தில் பிரியா கதாபாத்திரத்தில் நடித்த பிரியங்கா உபேந்திரா போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா கிரைம் த்ரில்லர் படமாக உருவாகி தமிழ் உட்பட 6 மொழிகளில் வெளியாக இருக்குதான். சுவாமிநாதனோட இந்த பட தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் கண்டிப்பாக சுவாமிநாதன் முன்னணி ஹீரோவாக வருவார் அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய வாழ்த்துக்களை இப்போ தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இனிவே நீங்கள் மகாநதி சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீரியலில் விஜயா நடிக்கிற சுவாமிநாதனை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் அவர் ஹீரோவாக நடிக்கிறதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.